thirumavalavanai விலைக்கு வாங்கிய முக்கிய கட்சி, வெளியான முக்கிய தகவல். சிறுத்தைகள் கதை முடிந்தது. ஒடுக்கப்பட்ட சிறுத்தைகள் அமைப்பிற்கு விடுதலை சிறுத்தைகள் என பெயர் மாற்றிய திருமாவளவன் நீல மற்றும் சிவப்பு வண்ண பட்டைகளும் விண்மீனும் கொண்ட கொடியை அந்த இயக்கத்திற்காக வடிவமைத்து அரசியலை சந்தித்து வருகிறார். ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு விசிகாவே துணை என்று சொல்லி மக்களை தன் பக்கம் கொண்டு வந்தார். இந்த நிலையில்தான் விசிக கட்சியை விலை கொடுத்து வாங்கியிருப்பதாக ஒரு தகவல் உலா வருகிறது. அரசியலுக்கு முன்னதாக சினிமாவில் கால் பதித்து வந்த திருமாவளவன் தனது அமைப்பை பலப்படுத்தி அரசியலில் காலடி எடுத்து வைத்து தேர்தலை சந்தித்த போது கூட்டணி வைத்து தேர்தலில் பிரதிபலித்து வந்தார். தற்போது திமுக கூட்டணியில் இருக்கும் திருமாவளவன் நாடாளுமன்ற தேர்தலில் 2 சீட்டுக்கும் சட்டமன்ற தேர்தலில் 4 சீட்டுக்கும் பெற்று கூட்டணியில் இருந்து வருகிறார். ஆனால் தொடக்கத்தில் சொன்னது போல பட்டியலின மக்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தற்போது செவிசாய்க்காமல் கடந்து சென்று வருகிறார். பட்டியலின மக்கள் பெருவாரியாக திருமா பின்னால் சென்ற போது அவர்களுக்கென்று எந்த ஒரு முன்னேற்றமும் கொடுக்கவில்லை. இதுநாள் வரை பட்டியலின மக்கள் குடிக்கும் தண்ணீரில் மலம் கலந்ததாக இருக்கட்டும், பட்டியலின இளைஞர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டாலும் இதுவரை அந்த மக்களுக்கு நீதி பெற்று தரவில்லை என்ற குற்றச்சாட்டு இருந்துதான் வருகிறது. இதற்கெல்லாம் காரணம் தேர்தல் நேரத்தில் மட்டுமே மக்கள் தேவை என்றும் மற்ற நேரத்தில் கூட்டணி கட்சிக்கு ஆதரவாக இருந்தாலே சீட் கிடைக்கவும் என மக்களின் துயரத்தை வேடிக்கை பார்த்து வருவதாக கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு எதிர்க்கட்சியினர் முதல்வர் மீது விமர்சனம் வைத்தால் முதலாளாக திமுக குரோடானியில் இருந்து கொண்டு பதிலளிப்பதால் இவர் மீது குற்றச்சாட்டாக இருப்பது விசிக தலைவர் இல்லை, திமுக நிர்வாகி என்ற பேச்சுக்கள் இன்று வரை எழுந்துதான் வருகிறது. அதனைத் தொடர்ந்தே திருமாவளவனும் அதிமுக கூட்டணி பக்கம் செல்வார் என்று கூறப்படும் நிலையில் திருமாவளவன் இதற்கு மறுப்பு தெரிவித்து வந்தார். நாள்தோறும் திமுக கூட்டணியில்தான் இருக்கிறேன் என்று சொல்லி வந்த நிலையில்தான் விஜய் கட்சியை தொடங்கிய போது ஆதவ் அர்ஜுனா விசிகாவில் இருந்து விலகி தவெகவில் இணைந்த போது திருமாவளவனை சந்தித்தது, ஆசிர்வாதம் பெற்றது, தொடர்ந்து திருமா கூட்டணியில் இருந்து விலக உள்ளார் என்ற பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்க என்னை யாராலும் விலை கொடுத்து வாங்க முடியாது, நான் கூட்டணியில்தான் இருக்கிறேன், எதிர்க்கட்சிகள் நினைப்பது நிறைவேறாது என தெரிவித்தார். இந்த நிலையில்தான் செய்தியாளர் சந்திப்பில் திருமாவளவனை விலை கொடுத்து வாங்க முடியாது என்று கூறுகிறீர்கள், யார் உங்களை விலை கொடுத்து வாங்க முயற்சித்தார் என்ற கேள்விக்கு பதில் ஏதும் கூறாமல் கடந்து சென்றார். இதனால் ஏற்கனவே அவரை திமுக தான் விலை கொடுத்து வாங்கி வைத்துள்ளது. இதனாலேயே சமூக பிரச்சனைக்கு குரல் கொடுக்காமல் இருந்து வருகிறார் என்றும், ஒரு பக்கம் அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணிக்காக பேரம் பேசி வந்ததுதான் இதற்கு பதில் என்று நெட்டிசன்கள் விமர்சனம் செய்து வருகின்றனர். தேர்தலின் போது திமுகவிடம் திருமாவளவன் பணம் பெற்றுக் கொண்டார் என்ற தகவல் வெளியானது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.